அட அபிமன்னா அபிமன்னா
ஆறு கடலை தாண்டி போய் ஆறாம் மீனுக்கம் பாக்கு வச்சேன். ஆறாம் மீனுக்கம் பாக்கு வச்சேன், ஒரு அசர மீனுக்கம் பாக்கு வச்சேன். ஆறாம் மீனுக்கம் பாக்கு வச்சேன், ஒரு அசர மீனுக்கம் பாக்கு வச்சேன்.
டேய்! அட தலை பாருவான். தலை பாருவான்.
என்ன மீனுக்கு சண்டா?
சன்னா கோணிக்கும் செப்பல மீனுக்கும் என்ன என்ன சண்டை, ஏகதட போட சண்டை.
அடிச்சு அடியெல்லாம் உடஞ்சிது பாரு மண்டை.
ஓ
மடையா தற்பாராடி வந்திருக்க ஆசாமி யாருன்னு தெரிகிறதா?
ராஜ ராஜ ராஜனே ராஜமான பாவனே, ராஜ ராஜ ராஜனே ராஜமான பாவனே, தேவ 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 தேவமான பாவனே. ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜ உத்தண்ட ராஜா கோலாகாலமாக விளங்கி வந்த எல்லாம் ரவுடிஸாவே தான் இருப்பாங்க போல இருக்குது.
ரவுடி.
ரவுடிஸ் ரவுடிஸ் ரவுடிஸாவே இருப்பாங்க போல இருக்குது. அதனால எல்லாம் மகாராஜா எல்லாம் கத்தி தூக்கி தூக்கி போட்டு சொருவத்துக்கு பாக்குறாங்க.
டேய், நமது பரம்பரை பரம்பரை அப்படிப்பட்ட பரம்பரை.
ஓ பரம்பரை அப்படியே சொருவத்து தான் புடிச்சு.
ஆமா, ஏன் அரக்க பரம்பரை.
ஓ அரக்க பரம்பரை எப்படி மகாராஜா?
ஆமா ஆமாடா. அசகாய சூரப்புலி.
ஆடுகிற ஆட்டம் எல்லாம் ஆண்டவனின் விளையாட்டம்மா, ஆட வச்சு பார்ப்பதெல்லாம் அவன் செய்த சதிதானம்மா, அவன் செய்த சதிதான். ஆடுகிற ஆட்டம் எல்லாம் ஆண்டவனின் சதிதானம்மா, ஆட வச்சு பார்ப்பதெல்லாம் அவன் செய்த சதிதானம். படியலக்கம் பரமன் கூட எடுத்தானே திருவோடு.
அசகாய சூரன்டா.
சொல்லு மகாராஜா, சொல்லு மகாராஜா.
அசகாய சூரணம். டேய், அசகாய சூரப்புலி.
அசகாய சூர புலி.
திரேதாயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம்.
திரேதாயுகத்துல. ஆமா, துவாபரயுகம், கலியுகம்.
இந்த 4 யுகத்திலே திரேதா அடுத்த திரேதா யுகத்தில்
ஆ ஆ அப்பா அப்பா அசகாய சூரன். சரி சரி மகாராஜா, கோபப்படாத.
அசகாய சூரப்புலி.
சூரப்புலி எப்படி?
அந்த இடத்துல என்னென்ன வேலை செய்த?
என்ன வேலை செய்கிற மகாராஜா?
கொடுமையாக கோவிலை இடிப்பேன், கொள்ளை அடிப்பேன், சிசுக்களை கொள்வேன், பசுக்களை வதைப்பேன், அக்கிரம வேலையெல்லாம் செய்தவன்.
கோயில் ஐயோ ஐயோ, அந்த யுகத்துல சரி,
அந்த யுகத்துல அசகாய சூரன் தானே ராஜா,
அந்த பேர் அந்த யுகத்துல நீயே ராஜா, நீயே மந்திரி.
சாம்ராஜ்ய பட்டம் கட்டி
ஆண்ட
சாம்ராஜ்ய பட்டம் கட்டி ஆண்டிருந்த பொழுது இந்த அசகாயசூரனை விடக்கூடாது, இவனை எப்படியும் பிடிக்க வேண்டும் என்று என்ன செய்தான் தெரியுமா?
விடக்கூடாது என்று யாரு மகாராஜா? யாரு?
காடென்றும் மேடென்றும் பணம் என்றும் வண்ணாந்திரம் என்றும் கற்கள் என்றும் முற்கள் என்றும் மாட்டின் பின்னால் காட்டில் தெரியும் இந்த பையன் சோதா லக்காடி, இவனை எப்படி பிடிப்பது என்று தந்திரம் செய்த தருதலை ஒரு தங்கப்பட்டி ஒன்று கொண்டு வந்து வெளியழகு 5000,
காடு மேடு பணம் என்றும் வனாந்தரம் என்றும் கற்கள் என்றும் முற்கள் என்றும். ஆ ஆ ஆ ஆ 5000.
உள்ளழகு 10,000
ஓ பையா.
கூறினா இதை பார்த்தார்கள் மந்திரிமார்கள்.
ஆ விலை விலை. ஆமா, 5000 10,000.
வெளியழகு 5000, உள்ளழகு 10,000, இதை மன்னரிடம் காட்ட வேண்டும் என்று என்ன செய்தார்?
ஆ ஆ
அரக்கன் என்னிடம் கொண்டு வந்தார்.
கொண்டு வந்து
என்னடா பெட்டி 5000 10,000 இறக்கி பெட்டி கீழே இறக்கணும்.
என்னடா பெரிய 5000 இறங்கிட்டு.
வெளியழகு 5000.
ஆமா,
கமலன் இப்படி வெளியழகை பார்த்தேன்.
ஓ பாத்தியா?
ஆமா, வெளியழகு 5000, உள்ளழகு 10,000.
ஆ ஆ முத வெளியே பார்த்தாச்சு, வெளிப்புறம்.
புற பெட்டி பார்க்கலாம். பெட்டிய
டேய் தொடண்டா, யாரும் தொடறான்னா குடிக்கிறான், தொடறான்னா வேணா குடிக்கிறான்.
குடிக்கிறானா? பெட்டியை துறடா.
வெட்டிய தொடறா, திறந்தானா?
பெட்டியை திறந்தான். கள்ளம் கபடமற்ற அசகாய சூரன்.
ஆமா, உள்ள நான்கு புறமா பாத்தீங்களா?
உள்ளழகை உள்ளழகை பார்த்தேன். உள்ளழகை பார்த்த என்னை காலை பிடித்து வாரி அடித்து பெட்டிக்குள் போட்டேன்.
ஆ ஆ ஓ, தலைக்கு காலை தூக்கி அப்படியே பெட்டி போட்டு.
பெட்டியில போட்டான். பெட்டியை பூட்டிட்டான்.
ஆ
என்ன தைரியம் இருக்கு!
என்ன தைரியமா இருக்கு பாத்தியா?
பெட்டியை பூட்டியதா யாருக்கும் தெரியாம வெளியே தூக்கி போறான்.
ஆ ஓஹோ,
உள்ளிருந்தபடி கதறினேன், கத்துகிறேன்.
ஆ குரலு
அசகாய சூரன் பெட்டியில் இருக்கிறேன்.
ஆமா
கதறுகிறேன், கத்துகிறேன்.
ஆ
வார்த்தையானது கேட்கவில்லை.
கேட்கல, பெட்டி தான் கூட்டிட்டு
அந்த படுபாவி பெட்டியும் துறக்கவில்லை.
ஆ
சேபாக்கா, இவன் ஆணவத்தை அடக்க வேண்டும் என்ற கோபால கண்ணை என்னை கொண்டு போய் சில மாதங்கள் அப்படியே வைத்துக் கொண்டிருந்தான்.
ஓ ஆ ஆ ஓ, அவங்க நாட்டுல அரண்மனையில பெட்டிய துறக்கல போட்டான்.
ஆமா ஆமா.
ஓ
சிங்கத்திற்கு சமமான அசகாய சூரன் பெட்டியில் இருக்கும் பொழுது மாதங்கள் இருக்க இருக்க தண்ணீர் வெந்நீர் கிடையாது.
ஆ ஆ ஆ ஆமா
இரும்பாய் இருந்த திரேகம் துரும்பாக குறைந்து கொண்டே வருகிறது.
ஆமா.
அன்னம் அடங்கினார் என்ன ஆகும்?
ம் என்ன ஆகும்?
இப்படி குறைந்து கொண்டே வருகிறது.
ஆ ஓ
அதன் பிறகும் பெட்டியை துறக்கல,
ரொம்ப நாளா கிடக்குது.
இப்படியே பெட்டி துறக்காமலே இருக்கிறது.
ஆ ஆ இரு, கோபப்படாத. அப்புறம் என்னாச்சு மகராஜா? ஓ
இப்படி பெட்டியை துறக்காமல் இருந்ததா?
ஆ
துரும்பாக இருந்தது, காற்றாகவே போய்விட்டது.
ஆ ஓ, உடல்லாம் அழுகிடுச்சு. ம் காத்தா மாறிடுச்சு. ஓ
காற்றாக மாறிவிட்டது.
ஆ
அப்பொழுதும் பெட்டி துறக்கல, பெட்டியை துறக்கல.
சரி, துறக்கல. ஓ
இப்படி இருக்க துபாபர யுகம் பிறந்தது.
பிறந்தது.
இந்த துபாபர யுகத்தில் செபாகா அர்ஜுனனுக்கும் சுபத்திரைக்கும் திருமணம் நடந்தது.
ஆ சரி.
திருமணம் நடக்க சில நாள் சென்று வாழ்ந்திருக்க குழந்தை பாக்கி என்பதே கிடையாது.
ஆ ஆ
சுபத்ரா தேவிக்கு அழுதார், கதறினார்.
சரி. ஆ ஆ
32 லட்சணம் எனக்கு கணவன் இருந்து எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லையா அண்ணா என்று அண்ணனிடம் அழுதார்.
ஆமா ஆமா. ஆ சரி.
பார்த்தான் கண்ண, தங்கா கவலைப்பட வேண்டாம், சீர்வரிசை குறை என்றால் உனக்கு இப்பொழுது விலை மதிக்க முடியாத தங்க பெட்டி ஒண்ணு தரேன்.
ம் சொல்லு. சரி.
அந்த பெட்டி தூக்கிப்போ, ஆனால் பெட்டியை மட்டும் துறக்காத.
ஆ தரேன்.
தங்கா, அதோ விலை மதிக்க முடியாத தங்க பெட்டி கொண்டு போ என்று தங்க பெட்டி கொடுத்தான்.
ஓ ஓ ஆ
சுபத்ரா தேவி பெட்டி கொண்டு வந்தது.
சரி.
அண்ணா ஏன் துறக்க கூடாது என்று சொல்லியிருக்கிறார் என்று யாருக்கும் தெரியாமல் ஒரு நாள் அந்த பெட்டி என்ன செய்தது?
அதானே. ஆ ஆ ஆமா,
துறந்தது. பெட்டி
பெட்டி திறந்துட்டான்.
காலியாக இருக்கிறது.
ஆமா.
அதில் இருந்த காற்றானது சுபத்ரா தேவி வயிற்றிலே
ஆ ஓ, நாசின் வழியாக கிருஷ்ணிக்கு போயிடுச்சு. ம்
சுபத்ரா தேவி வயிற்றிலே பயமானது.
ஆ கர்ப்பமானது.
அண்ணா காலியாக இருக்கிறது, பெட்டியை துறக்காது என்று சொன்னாரே, சரி போகட்டும் என்று சில மாதங்கள் இருக்க
ஆமா. போ. ஆ
அதன் பிறகு சுபத்திரை நிறமாத கர்ப்பிணியானார்.
ஆ சரி.
நிறமாத இப்படி ஆனதும் 4வது மாதம், 7வது மாதம்.
ஆ ஆ ஆ ஓ
ஆஹா, சுபத்ரா நிறமாத கர்ப்பிணியாக இருக்கிறாள் என்று சென்று கண்ணன் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு சுபத்ரா தேவி வீட்டிற்கு வந்தார்.
சரி ஆ சரி.
ஆஹா, தங்கப்பெட்டி வந்த நேரம் தங்கா நீ கர்ப்பவதி ஆகிவிட்டாய், உனக்கு அருமையா ஒரு கதை சொல்றமா என்று அந்த கண்ணனும் சுபத்திரையும் அமர செய்து அழகான கதையை ஆரம்பித்தார் கண்ணன்.
ஆ சரி. ஆ ரைட். ஆ ஆ ஆ கோபாலகண்ணன் கதை சொல்றாரு.
அம்மா, சகட சக்கரம் சரகுட மந்திரம், அந்த கதையை உனக்கு சொல்றேன்.
ஓ ஆ ஆ ஓஹோ. ஆ
இதுவரை யாருக்குமே சொல்லல.
சரி.
அந்த கதையை கேட்டுக்கோ.
ஆ
அம்மா, கட்டலாம், வைக்கலாம், உடைக்கலாம், அழிக்கலாம், அப்படிப்பட்ட கதை சகட சக்கரம் சரகுட மந்திரம்.
ஆ ஆ ஆ ஆமா. சரகுட மந்திரம்.
அந்த கதையை சொல்றேன் கேளு என்று கண்ணன் சகட சக்கரத்தை ஆரம்பித்தார்.
ஆ சரி.
அந்த சுபத்ரா தேவி அந்த கதையை அழகாக பதில் குரல் கொடுத்து
ஆ ஆ ம் ம் பூங்கோட்டி நேவராங்க அந்த அம்மா. ம்
கதையை கேட்டது.
ஆ
சகட சக்கரத்தை கேட்க கேட்க நித்திரை வந்துவிட்டது.
கேட்க. ஆமா, கதை கேட்க.
ஆமா, உள்ளிருந்தபடி இந்த சகட சக்கரத்தை செபகா சரகுட மந்திரம் கதையை சொல்றேன் கேளுமா என்று கண்ணன் கதையை ஆரம்பித்தான்.
ம் ஆ ஆ ஓ ஆ சரி.
உடனே சுபத்ரா தேவி ஆழ்ந்த நித்திரை வந்து விட்டது.
ஆமா.
கதை சொல்லணும்னா ஒரு ஆள் இருக்கணும், அதை கேட்கலன்னா கதை சொல்ல பிரயோஜனம் இல்லை என்று என்ன செய்தான்?
பூங்கோட்டணும். ஆமா.
அந்த கதையை கண்ணன் ஆரம்பிக்க சுபத்ரா தேவி தூங்கியிருக்க, வயிற்றில் இருந்தபடி சிசு நான் பார்த்து நிற்க.
ஆ ஓ நீ அதான் கேக்குறேன்.
பின்ன ஒப்பனா
ஓ
இதுக்கு குரல் கொடுக்கல, இந்த கதை இதோடு நின்றுடும்.
ம் ஆமா.
இதற்கு குரல் கொடுக்கணும்.
ஆ சரி ரைட்டு.
தாய் தூங்கி விட்டாலும் அசகாய சூரன் 7வது மாதத்தில் இருந்தபடி உள்ளிருந்தபடியே அதற்கு
ஆமா. ஆ ஆ ஆ ஆ
உள்ளிருந்தபடியே கதையை குரலை கொடுத்த.
சரி.
கதையை கேட்டான், குரலை கேட்டான்.
ஆ ஆ அவர் கோபாலகண்ணன்.
யார் அது? கண்ணன் குரலை கேட்டான்.
கோபாலகண்ணன்
இது அசகாய சூரனுடைய குரல், இது தங்கையின் குரல் அல்ல என்று கதையை அதோடு நிறுத்திட்டான்.
குரல். ஆமா. ஆ
சரகுட மந்திரத்தை அந்த கதையை அதோடு நிறுத்திட்டான்.
அதான நிறுத்திட்டாரு. ஆ
இப்பொழுதும் சகட சக்கரை எனக்கு தெரியும், ஆனா சரகுட மந்திர கதை எனக்கு தெரியாது.
ஆமா.
ஏன் தெரியாது?
தெரியாதா? மந்திரம் நிறுத்திட்டாரு.
அந்த கம்நாட்டி மந்திரத்தை நிறுத்திட்டான்.
தடை பண்ணிட்டாருல்ல.
ஆமா, உள்ளிருந்தபடியே குரல் கொடுத்த ஆசாமி, அப்படிப்பட்ட ஆசாமி யார் தெரியுமா?
ஆமா. ஆ யாரு முதல்ல? ஆ சோறு.
இந்த அசகாய சூரன். இன்னும் 2 பேர் இருக்கிறாங்க.
இன்னும் ரெண்டு பேர் மகாராஜா. அது யாரு?
அந்த 2 பேர் யார் தெரியுமா?
ம்
இரணியின் பிள்ளை பிரகலாதன்.
ஆ பிறகுநாதன் வாய் வயித்துல.
உள்ளிருந்தபடியே ஹரி நமோ நாராயணா அதை உள்ளிருந்தபடியே லீலாவதி கர்ப்பத்தில் இருந்தபடியே பாடங்கள்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ இன்னொருத்தர் யாரு?
இன்னொருவன் கஜன்,
ஆ
சந்திரகுல பரம்பரையில கஜன் சுக்ராச்சாரி வயிற்றில் இருந்தபடியே பாடத்தை கேட்டான்.
ஆமா, கஜன்.
கஜன், பிரகலாதன், அசகாயசூரன் இப்படிப்பட்ட தாயின் வயிற்றில் இருந்தபடியே பாடம் கற்றவர்கள்.
ம் பிரகநாதன் வேற. ம் ஆ ஆ ஆ ரைட்டு.
தங்கையின் பிள்ளையா இருந்தாலும் அசகாய சூரா உனக்கு வயது 18 போடான்னா,
ஆ 18
வயது 18 போடா.
போடா. ஆ
தங்கையின் பிள்ளையா இருந்தாலும் 18 போடான்னா.
ஓ ஓ ஆ
இப்படியாக 7வது மாதம் 9வது மாதம் நான் யாருக்கு பிறந்தவன்?
ஆச்சு. யாருக்கு?
அந்த காரிக சுபத்தரை காரிக சுபத்தரை யாவரும் தேவரும்
ஆ கரெக்ட் கரெக்ட் மகாராஜா. இப்ப நான் தெரிஞ்சு யாருன்னு.
இப்படி 10வது மாதம் சுபத்ரா தேவிக்கு அருமையாக கம்பீரமாக குழந்தை பிறந்தது.
10வது மாசம் ஆச்சு. ஆ ஆ கம்பீரமாக. சரி மகாராஜா.
ஆஹா, குழந்தை பிறந்தது என்றோடு எல்லோரும் ஓடி வந்து எவ்வளவு நாள் குழந்தை இல்லாமல் இருந்து பிறந்தது என்று எனக்கு பெயர் என்ன வைத்தார்கள்?
ஓ ஆமா. ஆ ஆமா. ஆ என்ன வைத்தார்கள்?
அழகாயிருக்கிறான்.
அழகா.
ஆஹா, அபிமன்னம்பா.
ஆ அழகா அழகா இருக்கிறான். அப்படி
யாருப்பா? அபிமன்னம்பா, அர்ஜுனுடைய பிள்ளையப்பா, அசகாய சூரனப்பா.
அப்படி பண்ண. ஆமா. ஓ மன்ன பேர் மாதிரி வருது நீட்டா.
அசகாய சூரன் அபிமன்னன் என்று குழந்தை பெயர் வைத்து எபகா இப்படி எல்லோரும் பார்த்ததால் கண்ணனும் வரான்.
ஆ அபிமன்யன். ஆ ஓ கடைசி முறையா கண்ணன் வராரு.
கண்ணா கண்ணன் பார்க்க வரான்.
வரான் ஆமா.
தங்கை குழந்தை இல்லையா, என் தங்கைக்கு பிறந்த என் ரத்தினமே என்று எடுத்து எனக்கு முத்தம் கொடுத்தான்.
ஆண் குழந்தை. ஓ ஆ
அந்த 9வது நாள்லயே அவனை எட்டி அடிச்சேன்.
மலாந்து போட்டிருக்கும் போது குழந்தைங்கெல்லாம் வந்து கை தூக்கி அடிக்குது அப்படியே. ஆ ஆ தொடக்கூடாது, கொடுக்க கூடாது.
நம்ம போய் இவன் தொடலாமா? இவன் முத்தம் நம்மளுக்கு கொடுக்கலாமா? வயது 18 போட்டவனாச்சே என்று எட்டி கொடுத்தேன் இடது கரத்துல.
ஆமா. ஆ ஆ
கண்ணா என்ன செய்தான்?
ஆ
என்னை பற்றி கண்ணனுக்கு தெரியும்.
ஆமா ஆமா.
கண்ணனை பற்றி
உனக்கு தெரியும். ஆ உனக்கு தெரியும்.
காரணம்.
எடே, அவனை பத்தி எனக்கு தெரியும். எப்படிப்பட்ட நான் வாசனை திரவ முடியவன்.
ஆமா.
அட கந்தம் காந்தம்
கற்பகமே உன்னை எழுதி துணையாரம்மா. கற்பகமே உன்னை எழுதி துணையாரம்மா. நீயே கதிஜன போற்றும் என்னை கண்பாரம்மா. அம்மா கற்பகமே உன்னை எழுதி துணையாரம்மா. இன்னும் இவ்வாறு இருக்க.